குழந்தை அவன் நினைச்ச நேரத்துல பேசுவான். ஆனா நாம கூப்பிட்டு வச்சு பேசும்பொழுது பேச மாட்டான். எங்கேயோ யார்கிட்டயோ எப்பவோ நாம பேசுற மாதிரி அவன் அதை பொருட்படுத்தாமையே அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். ரைம்ஸ் அவனா நினைச்ச நேரத்துல பாடுவான். ஆனா நாம பாட சொல்லி கேட்டோம்னா பண்ண மாட்டான். ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதிட்டு வந்துருவான். ஆனா அதை சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டான். ஒன் டு ஹண்ட்ரட் நம்பர்ஸ் ஈஸியா அவனால சொல்லிட முடியும். அடிஷன் சப்ராக்ஷன் எல்லாம் நல்லா போட்டுறாங்கிறாங்க. ஆனா இன்ட்ராக்ட் பண்ணவே மாட்டான். இன்னைக்கு என் பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் நடந்துச்சு, இன்ன விஷயம் நடந்துச்சு, இதெல்லாம் சொல்ல தெரியாது. நம்மளுடைய எமோஷன்ஸ் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் இருந்தா உங்க குழந்தைக்கு மைல்டு ஆட்டிசம் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். ஆட்டிசத்தை சின்னதுலயே மைல்டா இருக்கும் பொழுதே கண்டுபிடிச்சோம்னா அதை ஈஸியா சரிப்படுத்திடலாம். ஸோ ஆட்டிசத்தை எப்படி சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதுங்க பத்தி இந்த விவரமா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோ மட்டும் இல்ல, ஆட்டிசத்துக்கு தனியா ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுல நிறைய வீடியோஸ் இருக்கு. அதை பார்த்தாலே உங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும்.